நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரபாகரனுடன் எடுத்ததாக வெளியான புகைப்படம் உண்மையானது அல்ல என்றும் அந்த புகைப்படத்தை தாம் தான் எடிட் செய்து கொடுத்ததாகவும் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார்.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அதாங்க, நான் தமிழன் தொலைக்காட்சியில வேலை செஞ்சுட்டு இருந்த சமயத்துல கிராஃபிக் டிசைனிங் டைட்டில் அனிமேஷன்ல எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சதுங்க. நான் பண்ண ஒரு விசாரணைங்கிற ஒரு டைட்டிலுக்கு வந்து அவ்வளவு பாராட்டு விழா வச்சு மோதிரம்லாம் எனக்கு பரிசா கொடுத்தாங்க.
இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானா?
அதை சொல்லிடுவேன்னு பயந்தாப்பா அவன் எங்க படுக்க சொல்றேன்.
அந்த அளவுக்கு எனக்கு வந்து கிராஃபிக் டிசைனிங்ல ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு நான் தமிழன் தொலைக்காட்சியில இருந்து மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அங்க தமிழன் தொலைக்காட்சியில வேலை செஞ்சவர் அவர் அப்பப்ப வந்து டைட்டில் அனிமேஷன் ஏதாவது டிசைனிங் வேணும்னா வந்து பண்ணிட்டு போவார், செங்கோட்டையன் அப்படின்ட்டு. அவர் வந்துட்டு சில ஒரு டிவிடியில சில படங்களை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தார். தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து சில இயக்குநர்களோட சில ஆளுமைகளோட இருக்கிற புகைப்படங்களும் அண்ணன் சீமானுடைய புகைப்படம் தனியா இருந்த புகைப்படத்தையும் கொடுத்து எனக்கு இதை எடிட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார்.
அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது.
அந்த உடல் இந்த தலை அப்படி என்றால் கொலையா?
கொலை அல்ல, கலை. எப்படி என் ராஜதந்திரம். இனி எதிர்கால சந்ததிகள் இந்த ஓவியத்தை கண்டாலே கழிந்து விடுவார்கள். 100 வருடங்களுக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன் என்று தெரியவா போகிறது? வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
இந்த போட்டோஷாப்ல இவனுக்கு பண்ண மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். பிரபாகரனோட இடது கையை பாருங்க, வெட்டி ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி தோள்பட்டையை பாருங்க, தோள்பட்டையே அந்த இடத்துல இருக்காது. இது இவனுக்கு பண்ண பிக்கஸ்ட் மிஸ்டேக். யார் பக்கத்துல நின்னாலும் தோள்பட்டை மேலதான் கை வைப்பாங்க. அந்த தோள்பட்டையில கை வைக்கிற போது அந்த தோள்பட்டைக்கான கையே இங்க இல்லை. அத ரெண்டு மிஸ்டேக்கை கூட புரிஞ்சுக்கலாம். ஒரு மேதகு பிரபாகரன் முன்னாடி அண்ணன் எதுக்கு சட்டையை தூக்கி இடுப்பை காட்ட முயற்சிக்கிறாருங்கிறதா எனக்கு புரியவே இல்லை.
அப்ப இது ஓலா அது ஓலா, அதை உங்க அண்ணன் கிட்ட தான் கேட்கணும். கேக்குறேன். பாபாவை தவிர அதை கேட்கிற உரிமை இந்த உலகத்துல எவனுக்குமே இல்ல.
அப்போ நான் சொன்னேன், இது வந்து எதுக்காக நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்ல இது வந்து அவருக்கு கிஃப்ட் பண்ண போறோம், அவரு சர்ப்ரைஸ் பண்ணுவார், அவர்கிட்ட ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கு இதை பார்த்தா, தலைவர் கூட அவர் இருக்கணும்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு, இந்த புகைப்படங்களை அவர் பார்க்கும்பொழுது அவருக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எனக்கும் வந்து தமிழ் தேசியத்தின் மேல தலைவர் பிரபாகரன் மேல இருந்த ஒரு பற்று, அண்ணன் சீமானும் எனக்கு அதுக்கு முன்னாடி தெரியும், அவர் மேலே எனக்கு ஒரு அன்பு இருக்கு அப்படிங்கும்போது சரி ஒரு வேலையா எடுத்து நான் பண்ண.
அவன் சொன்ன மாதிரி வர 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 பெருசா பெருசா பண்ணு, பெருசா.
கொஞ்சம் பெருசு பண்ணு, ஓகே, கிருதாவை குறைங்க.
இது ஓகே சார். சரி சார்.
மீசை கொஞ்சம் ஷேவ் பண்ணுங்க.
சரி சார்.
மூஞ்சிக்கு பவுடர் அடிங்க அடிங்க.
சார் பாருங்க சார். இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
நம்ம இல்லாதவங்களை நம்ம வந்து பக்கத்துல நின்று ஒரு போட்டோ பண்றதுலாம் அந்த சமயத்துல அது ஒரு ட்ரெண்டா தான் இருந்துச்சு. ஏன்னா போட்டோஷாப் 7லாம் வந்த சமயம். அப்போ அந்த புகைப்படங்களை நான் எடிட் பண்ணி அவருக்கு கொடுத்திருந்தேன்.
4 உசுர கொன்னேன், 4 உசுர கொன்னேன்னு இது நாள் வரைக்கும் சொன்னியே, அது எந்த உசுரன்னு இது வரைக்கும் சொன்னியா?
நீ கேட்டியா?
கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
தெரிஞ்சுக்கிட்டா மூடிக்கிற வேண்டியதானா? ஏன்டா ஓபன் பண்றீங்க?
அது ஒரு கட்டத்துல என்னன்னா, அது வந்து அது ஒரு நேர்ல சந்திச்சதா வந்து அந்த புகைப்படங்கள்லாம் வெளியில வந்துச்சு.
மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். முதல் நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அது வரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும். வான்கோழி என்ன சொன்ன, வான்கோழி பிரியாணி.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
சீமான் போட்டோவாவது பரவாயில்லடா, தடா சந்திரசேகருக்கு நீங்க எடுத்திருக்கிறதுல பாரு. ஐயாவோட வெள்ளை சட்டை போட்டோஷாப்பு பிரபாகரனோட டவுசருக்குள்ள ஒழுகிக்கு இருக்கு. இந்த அளவுக்கான போட்டோஷாப்பை கேவலமா பண்ணுவீங்க?
ரூபாய்க்கு 4 கண்ணாடி வாங்கினா அப்படித்தான் இருக்கும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
அப்பெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன், இது என்னடா நாம வேற கிஃப்ட் பண்றது. அது செங்கோட்டையன்ட்டே நான் போய் கேட்டேன், என்னன்னா இது வந்து அவருக்கு நம்ம பரிசா கொடுக்க போறோம்னு சொன்னீங்க, ஆனா அதை வந்து ஒரு நேர்ல சந்திச்சதா சொல்லி இப்ப உலாவிட்டு இருக்கு செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லும்போது, இல்லடா அது ஒரு அரசியல் தலைவருக்கான உருவாயிருக்காரு, ஒரு அரசியல் தலைவரா அவருக்கு இது பயன்படுது, அது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்ப என்ன இருந்துச்சுன்னா, தலைவர் பிரபாகரன் இருக்காரா இல்லையாங்கிற தெரியாத ஒரு சூழல்ல அடுத்து ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையா ஒரு சிந்தனையாளரா இருக்காருங்கும் பொழுது எனக்கும் அது உடன்பாடா இருந்துச்சு. நானும் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய ஒரு இடத்துலதான் இருந்தேன்.
சீமானையும் கூட்டி எடுத்துட்டு கொஞ்சம் பேர் வாங்க, இலங்கைக்கு வாங்க, ரெண்டு கம்ப வச்சு அடிப்பான், வந்துடாதீங்க.
தொடர்ந்து என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து தலைவர் பிரபாகரனோட சந்திப்பை பத்தி பேசும்பொழுது உண்மைக்கு புறம்பான செய்திகள், பொய்யான செய்திகள் சொல்லும் பொழுது இங்க தமிழகத்திலேயா இருக்கட்டும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பிரபாகரன் சம்பந்தமா இருந்த பிம்பம் வந்து அதை வந்து ஒரு சுக்குநூறா உடைச்சு, அவர் ஏதோ போர் நடந்துட்டு இருக்கும் போதே கறி வறுத்து சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரியும், அவர் ஒரு சினிமாக்காரனை கூப்பிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனை விட கீழான ஒரு மனிதனா இறக்கி தான் தாழ்த்தி அவரோட பிம்பத்தை வந்து அவர் கட்டமைச்சு வச்சார்.
அது மட்டுமா செஞ்சா, நடு ராத்திரில எழுப்பி பேடு பார்க்க வச்சு முதுகெல்லாம் கழுவிட சொன்னா இவன். அது கூட பரவாயில்லடா, உங்களை கையை காலெல்லாம் அமுக்க வச்சு கக்கூசுக்கு தண்ணி எல்லாம் வச்சுட்டியாடா.
ஆமக்கறி சாப்பிட்டான், நான் பன்னிக்கறி கூட சாப்பிட்டேன்.
ஆமாடா, வாடா கட்ட பையன் 300 ரூபாய்க்கு மூத்திரத்தை கூட கொடுப்பா.
அதுக்கு வேற ஆளை பாரு, அதுக்கெல்லாம் 500 ரூபாய்.
ஆமக்கறி சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்கிறேன். எங்க அண்ணன் கேக்குறாரு, ஏப்பா நம்ம நாட்டுல தடை விதிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல என்னங்கிறேன். அது இந்த மாதிரி அரைக்கல காக்கல இதெல்லாம் கிடையாது. இறங்குனோம்னா முதல்ல ஒரு வடக்கல தீவுல கொண்டு இறக்கி விட்டாங்க என் தம்பிங்க. ஆனா அதை திரும்பி பாருங்க, ஒரு ஆளு சின்னதா ஒரு பரிசல்ல போறாரு, பரிசல் இல்ல, ஆமா ஓடு திருப்பி போட்ட ஒரு ஆள் அப்படி உட்காந்து போயிட்டு இருக்காரு.
சத்தியமா
எனக்கு இலங்கையோடு நெருக்கமான தொடர்புகள் உண்டு, விடுதலை புலிகளோடு இன்றும் உண்டு. சிவாஜிலிங்கம் எம்பியோடு நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது என்கிட்ட சொல்றாரு, இலங்கையில ஒரு முறை இந்தியாவுக்கு வந்திருந்த போது, சீமான் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
இவனை பத்தி ஒண்ணுமே எழுதலையா?
பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க.
பல சினிமாக்காரர்கள் வருவார்கள். அப்போ ஒரு பொய்ய வடிகட்டின ஜமக்காலத்தில் பொய்ய சொல்றியே, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவன் தன் உயிரை பற்றி பேசுவானா? சீமானுக்கு ஆமகரி வாங்கி கொடுப்பானா? பொண்டாட்டி மதவதனை வச்சுக்கிட்டு டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுட்டு இருந்தான் பிரபாகரன். அன்றைக்கு உயிருக்கு மலை பிரதேசங்களிலும் மலைக்காடுகளிலும் சிங்கள ராணுவத்துடைய பேராதிக்கத்தை எதிர்த்து அவர்கள் கன்னிவெடி தாக்குதல் நடத்தி அபாயகரமான நிலையத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நடிகனுக்கு போய் அவருக்கு நல்ல சாப்பாடை வை, எவ்வளவு பொய் நீ சொல்லியிருப்பா.
என்னை மாதிரி கேடுகட்ட மானங்கட்டவனும் கிடையாது.
இந்த மாதிரி பொய் உலகத்துல யாராவது சொல்லியிருக்கலாம்?
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
நீங்க சொல்லுங்க தமிழ். சீமானுக்கு முன்னால நின்னுகிட்டு மதிவதனி அண்ணிட்ட சொன்னாரா அவன் என்ன சாப்பிடறான்னு குறிப்பு எழுதி வச்சுக்கோ, இதா பிரபாகரனுக்கு வேலை சொன்னார்கள். மொத்தம் ஒதுக்கப்பட்ட நேரம் 10 நிமிடம். அதில் சீமானுக்கு செக்யூரிட்டி எல்லாம் போக 2 நிமிடம் தான். அப்படி கிட்டத்துல வந்து நின்று அப்படி போயிட்டார், அவ்வளவுதான். இதை வைத்து ஒரு அரசியல் செய்ய.
நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி
அதுவே எனக்கு ஒரு குற்ற உணர்வா இருந்துச்சு. நாம கொடுத்த ஒரு படம் வந்து இப்படியான விளைவுகளை ஏற்படுத்துதே அப்படின்ட்டு.
நேத்து கூட ஒரு ஆஃப் வாங்கி கொடுத்தேன், ஆனா இப்போ ஒருத்தன் செத்துட்டான்னு தெரிஞ்சா என்ன வேணாலும் புழுவல்ல.
பிரபாகரன் உயிரோடு இல்லை என்று கருதி கொண்டு, உண்மை என்னன்னு அவருக்கு தெரியாது, கருதி கொண்டு புலிகளுடைய சின்னத்தையே தன்னுடைய கொடியாக்கி புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும் கோயபல்ஸ் கூட சொல்ல முடியாத பொய்யை சொன்னார். இவர் மொத்தம் 8 நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகரன் அனுமதித்தார். புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை. புலிகள் சீருடை அணிஞ்சு உங்களோட போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டப்ப அது உங்களுக்கு அனுமதி கிடையாதுன்ட்டாரு. நான் புலிகள் சீருடையில் அந்த காட்டில் சென்று அவரோடு ஒரு மாதம் இருந்தவன். உண்மையில் ஆயுத பயிற்சியை பிரபாகரனிடம் பெற்றவன். மயிரளவில் நான் உயிர் நூல் பிழைத்து வந்தவன். உலக நாடுகள் புறாவற்றிலும் நான் விடுதலை புலிகளின் பிரதிநிதி என்று சொல்லி கோடிக்கணக்கில் வசூல் பண்ணுகிறார் என்பது அந்த அமைப்பில் இருந்த பலருக்கு தெரிஞ்சு பலர் ஐயநாதன் உள்பட நல்லதுரை உட்பட அமைப்பு விட்டு வெளியே வந்துட்டாங்க. நான் இவ்வளவு நாள் இதை பத்தி வாயை திறக்கல. இங்க எல்லாமே பொய் சொல்றது. நான் பிரபாகரனோட வேட்டைக்கு போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன்.
அத்தனையும் நடிப்பா சொல்லுலதா, நடிப்பா.
ஆமாம் கோபால்.
பொட்டான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்க அண்ணி வந்து கறி இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதில் கறி இருக்கு. இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதில் கறி இருக்கு.
பொய் குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
தொடர்ந்து அங்க மட்டும் இல்லாம இவர் தமிழகத்திலையும் வந்து இன்னைக்கு சமூக நீதிக்கு உலக அரங்குல தமிழர்களுக்கு அரணா இருந்தவர்கள்னா ஈழத்துல தலைவர் பிரபாகரனா தமிழகத்துல பெரியார்னு தான் எடுத்துக்கணும்.
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை. என் மண்ணையும் என் மக்களையும் சுரண்டி தின்னவனுக்கு இதாண்டா முடிவு.
அப்படியான சூழல்ல இருக்கும்போது இவர் வந்து இங்க வந்து பெரியாரையும் டேமேஜ் பண்றாரு, ஈழத்துல அந்த தலைவர் பிரபாகரனையும் டேமேஜ் பண்றாருன்னா
சார் இவனை என்ன பண்ண சார்?
சித்தாந்த ரீதியாக திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு பெரியார் அட்டாக் பண்ணது பெரிய பெரிய அளவுல ரசிக்கப்படவில்லை. திட்டமிட்ட ஒரு அவதூறு பிரச்சாரம். பிஜேபி என்ன பேசிட்டு இருக்காங்களோ, RSS என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதே டோன்ல சீமானும் பேசுகிறார். சீமானுக்கு இருந்த ஆதரவு இந்த பேச்சு மூலமாக மேலும் வந்து அது சரிந்திருக்கிறது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
யாரெல்லாம் மண்டே கல்வி கொள்ளையடிச்ச சம்பாதிச்ச சொத்தோ என்னமோ, இதே செட்டப்ல கடைசி வரைக்கும் ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்துட்டு போயிருக்கலாம். இல்ல முடியாத, செஞ்ச பாவம் விடாத.
ஏன்னா பிஜேபி தலைவர்களே ஒரு சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றாங்க, தமிழ்நாட்டுல நீங்க பெரியாரை டச் பண்ணிட்டு அவரை வந்து டார்கெட் பண்ணிட்டு நீங்க வந்து அரசியல் பண்ண முடியாது. இன்னைக்கு எல்லா சமூக மக்கள் மத்தியிலும் வந்து பெரியாருக்கு ஒரு குட்வில் அப்படின்றது இருக்கிறது, ஒரு ஆதரவு அப்படின்றது இருக்கிறது. நீங்க அவர் அட்டாக் பண்ணிட்டு ஒரு அரசியல் பண்றது அப்படின்றதே வந்து பல பேர் முகம் சுளிப்பாங்க. பெரியார் சொன்ன கருத்துக்கள்ல அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு இல்ல அப்படின்றதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம்.
இன்னைக்கு அவர் அதே பெரியார்னால அவர் போட்ட கொள்கையினால அவர் வகுத்த பாதையில நடந்து இன்னைக்கு ஒரு ஒரு குக்கிராமத்துல இருந்தா ஐரோப்பாலே அமெரிக்காலே இருக்கிறான். அவன் ஜீன்ஸை போட்டு வந்து அதே கோயில் பிரகாரத்தை சுத்தி வர்றான். இது ஏதோ முரணா இருக்கலாம், இதுதான் யதார்த்தம். பெரியாரால நாம வந்தோம், பெரியாரால நாம படிச்சோன்ற நன்றி அவன் மனசுல இருக்கும். அவர் சொன்ன கடவுள் மறுப்பை தள்ளி வச்சுட்டு கோயிலை சுத்தி வர்றான். ஜீன்ஸை போட்டு எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு கோயில்ல இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெளிவு இருக்கு. சீமான் வந்துதான் இங்க சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எவர் வந்து சொல்லியும் பெரியாரை யாரும் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவரவருக்கு பெரியாரை அவர்கள் பார்வையில் பார்க்கிற உரிமை இருக்கு, அறிவும் இருக்கு.
ஆனால் இன்னைக்கு நாம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் பெரியார் தான் அப்படின்ற அந்த உணர்வு என்பது அவங்களுக்கு எல்லாம் இருக்கு.
செல்வ செழிப்புல வாழ்ந்த பெரியார் தேர்ட் கிளாஸ் எல்லாம் போவார் ட்ரெயின்ல கடைசி வரைக்கும். அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா? அதனுடைய கால் தூசுக்கு வருவோமா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்? சொல்லுங்க.
அப்போ அந்த இடத்துல பெரியார் போய் அட்டாக் பண்றது வந்து ஒரு பொலிட்டிக்கலி ஃபூலிஷ் திங் அப்படின்னு தான் வந்து பிஜேபி தலைவர்களே அப்படிதான் பேசுவாங்க தனிப்பட்ட முறையில நம்ம பேசும்போது. ஆனால் சீமான் அவர்கள் வந்து தெரிந்தோ தெரியாமலோ வந்து அவர் ஒரு அரசியல் தற்கொலை முயற்சி அப்படின்றதை எடுத்துட்டார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. உங்க ஆபத்திங்க 30,000-40,000 விளக்கு வச்சு விட்டீங்கடா. உனக்கு நல்லா திருப்தியா?
இந்த புகைப்படம் வந்து ஒரு சிறிதளவு கூட சரியான வழிக்கு பயன்படலை அப்படிங்கும் பொழுது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு. அதனாலதான் இது ஒரு தவறான வழியில பயன்படுத்துறாரு. பிற்போக்குவாதிகளுக்கு, சாதிய மதவாதிகளுக்கு வந்து இவர் துணை போறாரு. அவங்க சொல்றதுக்காக காசுக்கோ எதுக்கோ ஒரு அரசியல் தேவைக்காக வந்து இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் ரொம்ப தரக்குறைவா எடை போடுறாரு அப்படிங்கும் பொழுதுதான் அதை நம்ம வெளிப்படுத்தணும்னு ஒரு தேவை உருவாச்சு. அதனாலதான் அதை நான் வெளிப்படுத்தணும்.
சரி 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 வேணாம் வேணாம்.
இது என்ன இன்னொரு கண்ட வருது?
ஆஹா, மேல வர வினைய வச்சிருக்கமே, இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
ஹலோ சதாம் ஹுசேன், இல்லுங்க.
சதா முசுரா எவன் சொன்னா? எங்க ஆத்தாருக்கு பேரை வைக்கல போப்பா.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, நில்லு.
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
ஆனா அந்த தலைவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரீ ஹிஸ்டரி இருக்கு. கோவை ராமகிருஷ்ணனா அவர்தான் கோவையை மையப்படுத்தி விடுதலை புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தவர். அண்ணன் கொளத்தூர் மணியா அவர்கள் தான் ஆயிரக்கணக்கான விடுதலை புலிகள் பயிற்சி எடுக்க தளம் அமைத்து கொடுத்தவர். ஐயா வைகோ அவர்களா அவர்தான் காயம்பட்ட புலிகளுக்கு மருத்துவ உதவி செய்தவர், நம்முடைய குரலாக டெல்லி வரைக்கும் சென்று ஒலித்தவர் அவர்தான் அப்படின்னு அதற்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஹிஸ்டரி இருக்கு. அப்படி அந்யோன்யமாக சீமான் அவர்கள் உண்மையாவே இருந்தாருன்னா அதற்கு முன்னாடி சீமானுடைய ப்ரீ ஹிஸ்டரி என்ன விடுதலை புலிகள் பொறுத்தவரை? இப்ப நான் சொல்றேன் அதே மாதிரி சீமான் அவர்கள் ஆயுதம் தயாரிச்சு கொடுத்தாரு, சீமான் அவர்கள் விடுதலை புலிகளுக்காக பெரிய போராட்ட களத்தை ஒருங்கிணைச்சு பல்லாயிரக்கணக்கானவரோட ஊர்வலம் போனாரு, ஆயுத சப்ளை பண்ணாரு, ரத்த சப்ளை பண்ணாரு, இன்னும் பிற எக்ஸ்டர்னல் உதவி பண்ணாருன்னு சொல்ற மாதிரி ஏதாச்சும் வரலாறு இருக்கானா? இல்ல.
ஏண்டா சீமான்?
மீ Too much.
ஆமாண்டா. பிஞ்சுட சீமான் உனக்கு. பிச்சைக்காரச்சோட மோனே.
No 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 bad bad.
சோட மோனே.
No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம்.
உனக்கு மான மரியாதை கிடையாதாடா பிச்சைக்காரச்சோட மோனே. நல்லா இருக்க மாட்டே சீமான்.
My family total.
ஃபேக்டா நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா, உண்மையில் அந்த காலகட்டத்தில் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் தான் நேரடியாக விடுதலை புலிகளிடம் சீமான் அவர்களை அறிமுகப்படுத்தி இங்கிருந்து அனுப்பி வைக்கிறார். ஆக அண்ணன் கொளத்தூர்மணியோட ரெஃபரன்ஸ்ல வர்ற ஒரு பெரியார் திராவிடர் கழக மேடையில் பேசக்கூடிய ஒரு தோழர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் அப்போது புலிகள் சீமானை அணுகியிருப்பாங்க. ஆனா இவர் சொல்வது போல தேசிய இன விடுதலையே சீமான் அவர்களிடம் கையளித்தது போலவும், நீங்க விடுதலை புலிகளின் தலைவரே சீமான் தான் நமக்கான நபர் அப்படின்னு நம்புவது போலவும், இவர் சொல்ற கதையாடல் போல அன்றைக்கு களசூழல் இல்லை அப்படிங்கறதான் யதார்த்தம்.
Number 1, number 2, number 2 1.
நீ ஆல்பத்தை காட்டாலும் சரி, அளப்பறையை கொடுத்தாலும் சரி, 5 பைசா கிடையாது.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார். நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களே, முதல்வன் படம் போல காலையில் 5 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுகிறேன்.
30 வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு
இந்த பார்டர்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டு எல்லை, தமிழ்நாட்டு எல்லையில் ஒரு ஒரு அந்த மூளைக்குச்சின்னு சொல்லுவாங்களா, அதை எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே தமிழ்நாட்டு நகரத்தை அமெரிக்கா கிட்ட போய் சேர்த்து ஒரு பெரும் புரட்சி பண்ணி தமிழ்நாட்டை வந்து ஒரு உலக அளவுல தெரிய வச்சிருந்தாங்க.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதையை தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுந்தாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
அவங்க அம்மா வந்துங்க எங்கிட்ட ஒன்று பேசுவாங்க, லோக ஐயப்பன்ட்ட பேசுவாங்க.
சீமான் அம்மா.
ஆமா சொன்னாங்க. என்கிட்ட பல செய்திகளை அவரை பற்றி சொல்றாங்க. அதுவும் லோகையப்பட்டி சொல்லியிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரிடம் அடுத்த வாய்ப்புல லோகையப்பன்ட்ட கேட்டுங்க. எனக்கு கேவலமா இருக்கு அதெல்லாம் சொல்றதுக்கு. அந்த மாதிரி நடவடிக்கையோடு இருந்த மனிதர் அவர்.
கேவலமானா
கேவலமான அம்மாவை ட்ரீட் பண்ணது, அவ கேவலமான சொற்களால் பேசுவது, ரொம்ப ஒரு மோசமாக அவங்களை சுட்டி காட்டி பேசுவதெல்லாம் இயல்பான சொற்களாக அதை பேசிட்டு இருந்தாங்க. சொல்லுங்க, இப்படியா ஒரு அம்மாவை பேசுவாங்க? ஆனா நீங்க ஏதாவது உங்க அம்மாவை அப்படி பேசியிருக்கீங்களா? இப்படிதான் அவங்க அழுகையோடு தான் பேசுவாங்க ஒவ்வொரு முறை.
நீங்க அட்வைஸ் பண்ணீங்களா சீமானுக்கு?
சொல்லியிருப்போம். அப்படி கேட்டா சொல்லாமையா இருப்போம். நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கோம்.
அதுக்கும் இந்த செயல்களுக்கும் எதிர்த்து எவன் பேசினாலும் உள்ளதை போட்டணும். என் தம்பி துறையை நீ எதுக்கு கைது பண்ண?
இப்படி ஒரு
எதுக்கு கைது பண்ணீங்க சொல்லுங்க? பேச்சு தானே,
பொதுக்கூட்ட மேடையில அனாவசியமா பேசினாரு அப்படின்னு சொல்லி
விடுங்க. நீங்க எங்களை எதிர்த்து பேசுங்க, எங்க ஆத்தால பண்ண பேசிட்டு போங்க, அங்கிட்டு போய் பேசிட்டு போங்க.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
கல்லை குடித்து உளரும் குடிகாரன் சீமானடி, கல்லை குடித்து உளரும் குடிகாரன் சீமானடி. பணக்காரர் கயல்விழியை தன்னோடு துணையாக்கி விஜயலட்சுமி ஏமாத்திய சீமானடி. மாவீரன் பெயருக்கு கலங்கத்தை விளைவித்த கருணாகம் சீமானடி. குடிகாரன் சீமானடி, நன்று தெரியாத சீமானடி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.